என் பேர் வந்து பூபதி. என் ஊர் பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை. நான் வந்து என்வி பாலிடெக்னிக் காலேஜில் படித்தேங்க. இப்போது அது பெதப்பம்பட்டியில் இருக்குது. நான் படித்து முடிச்சுட்டு ஒரு 2 இயர்ஸ் வந்து நான் இண்டஸ்ட்ரீஸில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், Quality கண்ட்ரோலில். இப்போ நான் வேலை செஞ்ச ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு 5 இயர்ஸ் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நான் பார்த்துட்டு இதெல்லாம் செட் ஆகாது, சரி ஏதாச்சும் நான் கோர்ஸ் மாதிரி படிச்சுட்டு படிக்கல அப்படின்னு பார்க்கும்போது டிசைனை பற்றி நான் பார்த்தேன், ரேண்டமாக பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை பற்றி சர்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாச்சும் ட்ரைனிங் சென்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ப்ரொஃபினா அகாடமி நான் கான்டாக்ட் பண்ணேன். இப்போ நான் அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ப்ரைஸ் என்ன ஏதுன்னு கேட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாம் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு 1 மந்த்லேயே நான் ஒரு software கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ அந்த ப்ரொஃபினா அகாடமியில் இருக்கிற அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களே இது job அசூரன்ஸும் கொடுக்குறாங்க. ஃபுல்லாக சொல்லித்தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு software முடிச்சதுக்கப்புறம் எனக்கு 2-3 கம்பெனி வந்துச்சு. அவங்களும் எனக்கு அசூரன்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. நான் போய் ட்ரை பண்ணேன், மூணுமே நான் செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் நான் அந்த நிறைய நான் software அப்படியே நான் பழகிட்டே இருக்கிறேன். நான் இந்த ஆப்ஷன் இருக்குது, வேலைக்கு போயிட்டே கூட ஆன்லைனில் கற்றுக்கிற ஆப்ஷன் இருக்குது. Thanks to Profenaa.